நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 6 பல்லுங்க, இரண்டாம் ஏத்து காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள்லேருந்து 12 நாளுக்குள்ளே கன்று ஈனுங்க. 9 மாதம் முடிஞ்சிச்சுங்க. இன்னும் ஒரு 10 நாள்லேருந்து 12 நாளுக்குள்ளே கன்று ஈனிருங்க. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் 2 பேருமே பால் கறந்துக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக காலையில் 2, சாயந்தரம் 1.5 லிட்டர் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. நல்ல காம்பு அமைப்பு. காம்பு ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ஒரு 2 2 2 நீளத்தில் தெளிவான காம்பு அமைப்பாக இருக்குதுங்க. நல்ல மடி அமைப்புங்க. காம்பு முன்னது முன்னது இல்லாமல் ஒரே அளவாக ஒரே சீராக இருக்குதுங்க. நல்ல திமிலேத்தம்ங்க. புறவு நல்லா ஏத்தமான புறவு அமைப்பு, நல்ல வால் இறக்கம், எல்லா பொறுப்பும் இருக்குது. மாடு நல்லா உடசலான மாடுங்க. இந்த மாதிரியான உடசலான மாடுகள் தான் நல்ல கறவை இருக்குங்க. கொம்பு தலையில் நல்லா அழகு லட்சணமான மாடாக இருக்குது. எலும்பு கணம்ங்க. நல்லா கால் ஊக்கம், நல்லா பொறுமையான மாடாக இருக்குதுங்க. நல்ல குணமான மாடாக இருக்குது. இந்த மாடு இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நம்ம பண்ணைக்கு நீங்கள் நேரில் வரணும் அப்படின்னா கூகுள் மேப்பில் ஆதிரா கேட்டல்ஸ்ன்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம பண்ணையோட லொக்கேஷன் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். மாட்டுக்குண்டான விளக்கத்தை எல்லாமே கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாமுங்க. நம்ம பண்ணைக்கு நேரில் வாங்க, உங்களுக்கு உண்டான மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். உங்கள் இடத்துக்கு இறக்கிட்டு நம்ம மீதி தொகையை நீங்கள் கொடுத்துக்கலாமுங்க. எல்லாமே நம்மக்கிட்ட செவலை மாடு, சினை மாடு இருக்குதுங்க. கன்றெருமை இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.